Senthil, உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் கடந்த வாரம் கூட நம்ம பேசினோம். அறிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டுடைய இன்றைய காலகட்டத்தில் இந்த தேர்தல் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தலாக பார்க்கப்படும்னு பார்க்கிறீங்க?
ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தல் தான். மற்றும் ஒரு இடைத்தேர்தலாக இருக்காது இது. ஏன்னா ஒன் இயரில் பொது தேர்தல் வர இருக்கக்கூடிய நிலையில் இந்த தேர்தல் பலருக்கும் ஒரு சவாலான தேர்தல் தான். அந்த அடிப்படையில் இது ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு தான். ஏன் அப்படின்னா திமுகவினுடைய சவால், ஒவ்வொரு கட்சிக்குமான சவாலை பார்த்துருவோம். ஆட்சி கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவினுடைய சவால் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பொது தேர்தலில் அவங்க எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. அதன் பிறகு வந்த இடைத்தேர்தலில் ஆட்சி கட்சியாக இருந்த காரணத்தினால் அறுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. கிட்டத்தட்ட ஏழு மடங்கு அதிகமாக அவங்க வந்து வெற்றி பெற்றாங்க. அது ஒரு பெரிய வெற்றி தான். இப்போ திமுகவுடைய சவால் என்னென்னா அறுபத்தி ஏழாயிரம் வாக்கு வித்தியாசத்திலேயாவது வெற்றி பெற்று ஆகணும். நீங்கள் வெற்றி உறுதி, அதை அது அவங்க தான் ஆட்சி கட்சியாக இருக்கிறார்கள், நிச்சயமாக திமுக வெற்றி பெறும்.
திமுகவுக்கு சவால்.
ஆனால் அறுபதாயிரம் வாக்கு வாங்கினா கூட எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்வார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திமுகவின் மீது மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள் அப்படின்னு ஆட்சி கட்சியை நோக்கி கேள்வி கணைகளை வீசுவார். அப்போ திமுகவுடைய பெருவா பெரும் சவால் அப்படிங்கிறது எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் வாக்கு வித்தியாசத்திலிருந்து அறுபத்தாறாயிரம் வந்தாங்க. இப்போ மூன்று ஆண்டுகள் நலத்திட்டங்களை நாங்கள் செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணும்போது அறுபத்தி ஏழாயிரமாவது போயாகணுங்கிற சவால் திமுகவிற்கு இருக்கிறது. இது ஒரு பிரதான சவால். அதிமுகவினுடைய சவால் அப்படின்னு நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, அவங்களுடைய கோட்டை கொங்கு மண்டலம் அவங்க சொல்லின்ற பொழுது நீங்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணித்த மாதிரி இதை புறக்கணிக்க முடியாது. அப்போ நின்று அவர்கள் வந்து ஃபைட் பண்ணி ஆகணும். போன முறை ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்தபோது பாஜக கூட்டணியில் இருந்தாங்க. அதனால தான் எங்களுக்கு வந்து எல்லாமே வம்பா போச்சு, நாங்கள் அதனால தான் வந்து சரியா இல்லைங்கிற மாதிரியான சில கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. இந்த முறை பாஜக கூட்டணியும் கிடையாது. நீங்கள் தான் சொல்கிறீங்க திமுக அரசுக்கு எதிராக மக்கள் கோபமாக இருக்கிறாங்க அப்படிலாம் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். அப்போது நீங்கள் அங்கே போட்டிட்டு அதை நிரூபித்தாக வேண்டிய நெருக்கடியும் கட்டாயமும் யாருக்கு வரும்? எடப்பாடி பழனிசாமிக்கு வரும். அது ஒரு ஏன்னா தொடர் தோல்விகள் எல்லாரும் அவங்க அதிமுகவுடைய இப்போ அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா பத்து தோல்வி பழனிசாமி என்றெல்லாம் அவரை கேலி செய்கின்ற பொழுது அதற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் அவருக்கு வந்துடுது. அது அவருக்கு சவாலாக இருக்குது. நாம் தமிழர் கட்சி நீங்கள் முதல்ல ஒரு பதினோராயிரம் சொச்சம் வாக்கு, பதினோராயிரத்தி அறநூறுன்னு நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில், அப்புறம் பத்தாயிரத்தி நூறு கிட்டத்தட்ட அதை மெயின்டைன் பண்ணாங்க. அதே பதினோராயிரம் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா பதினோராயிரம்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த முறை அவங்களுக்கு ஒரு பெரிய சவால் காத்திருக்கு. ஏன்னா கூண்டோடு கலைந்து போய்கிட்டே இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியிலேருந்து எனக்கு தெரிஞ்சு சீமான் சீமானோட பேட்டி கொடுக்குற சுற்றி இருக்கிற கொஞ்சம் பேரை தவிர கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. அது ஒரு பெரிய சிக்கல் அவருக்கு. அதில் குறிப்பாக கடந்த முறை வந்து கொங்கு மண்டலத்தை சேர்ந்த சில நிர்வாகிகள் சொன்ன வாதமே என்னென்னா, இவர் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து அந்த அருந்ததியர்களை குறித்து ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டார், அது ஒரு பெரிய பிரச்சனையை சாதிய சிக்கலை ஏற்படுத்திடுச்சு, அதனால தான் கிளம்புறோங்கிறாங்க. ஸோ நாம் தமிழர் கட்சிக்கு கடந்த முறை பெற்ற அதே பதினோராயிரத்தி சொச்சம் வாக்குகளையாக தக்க வைக்கணும். இந்த முறை விஜய் வந்திருக்கிறதுனால விஜய் ஆதரவாளர்கள் அவருக்கு வாக்களிக்காமல் போனால், அவருக்கு பெருவாரியாக வாக்குகள் குறைந்தால் அது ஒரு பெரிய சிக்கலை அவருக்கு ஏற்படுத்தும். களத்துக்கு வரமாட்டேன்னு விஜய் கிட்டத்தட்ட சொல்லிட்டாரு, அப்படித்தான் நான் நினைக்கிறேன்.
அந்த முடிவில் தான் இருக்கிறார் நான் நம்புகிறேன். ஏன்னா பொது தேர்தல் தான் அவருடைய குறிக்கோள் அப்படின்னு சொன்னால், நீங்கள் இப்போவே என்ன செய்கிறீங்கன்னா, என்னை நம்பி எல்லாரும் கூட்டணிக்கு வாங்க, நான் உங்களுக்கு எல்லாருக்கும் பங்கிட்டு தரேன், கூட்டணி அமைச்சரவை அப்படிலாம் வாக்குறுதி கொடுக்கின்ற பொழுது அட்லீஸ்ட் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. நாடாளுமன்ற தேர்தலெல்லாம் போட்டியிடல, இடைத்தேர்தலில் போட்டியிட்டு நீங்கள் உங்களுடைய வாக்கு சதவீதத்தை நிரூபிக்கணும். நிரூபித்தாதான் நீங்கள் யாரையோ ஒரு கட்சியை நீங்கள் என்ன செய்ய முடியும், கூட்டணிக்கு வாங்கினாவது அழைக்கலாம். நீங்கள் வெற்றி பெறீங்க தோல்வி அடைகிறீங்கிறது ரெண்டாவது. நீங்கள் அந்த இடத்துக்கே நான் நகர மாட்டேன், நான் ஸ்ட்ரைட்டாக அந்த ஒரு படத்தில் சொல்லுவான்ல சார், இந்த அமெரிக்க மாப்பில் அந்த கேரக்டர்லாம் பண்ண மாட்டீங்களா சார்? இல்லை சார், நான் நடித்தா ஹீரோ தான் சார் அப்படிங்கிற மாதிரி நான் நடித்தா நேராக வந்து பொது தேர்தலாம் அப்படின்னு விஜய் சொல்கிறதுங்கிறது அவருக்கான சிக்கலாக இருக்கும். அப்போ எல்லா கட்சிக்குமே இங்கே அவரவர் தரப்புக்கு ஒரு சவால் இருக்குது. போன முறையை விட அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டிய சவால் அதி திமுகவுக்கு, அதிமுகவுக்கு வந்து போட்டியிட்டு கணிசமான வாக்குகளை பெற்றே ஆக வேண்டிய சவால் அதிமுக இருக்குது. கடந்த முறையும் அதற்கு முந்தைய முறையும் பெற்ற வாக்குகளை தக்க வைக்க வேண்டிய சவால் நாம் தமிழருக்கு. களத்தில் பொது தேர்தலுக்கு முன்பாக ஏதாவது ஒரு இடத்துல பரீட்சித்து பார்க்க வேண்டிய சவால் தாவேக்காவிற்கு என்று எல்லோருக்குமே ஒரு சவால் நிறைந்ததாக இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான சவால் யாருக்குன்னா பாஜகவுக்கு. ஏன்னா பாஜக கொங்கு மண்டலத்தை தன்னுடைய கோட்டையாக அவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. போன முறை அதிமுக கூட்டணி, அதனால நீங்கள் வந்து தப்பிச்சிட்டீங்க. இந்த வாட்டி அதிமுக கூட்டணி இல்லை, இப்போ நீங்களும் போட்டியிட்டாக வேண்டிய கட்டாயத்துக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. பாஜக போட்டியிடுமா அப்படிங்கிறதும் மில்லியன் டாலர் கேள்வி. அப்போ பாஜக
கிட்டத்தட்ட ஐந்து முனை போட்டியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம்
இருக் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கணும். ஆனால் இருக்குமா அப்படிங்கிறது, ஏன்னா இப்போ அதிமுக போட்டியிடலேன்னு வைங்க, பாஜகவும் போட்டியிடலேன்னு வைங்க, நாம் தமிழர் கண்டிப்பாக போட்டிடுவாங்க, அவங்க எல்லா தேர்தலையும் போட்டிடுறாங்க.
இருக்கிறது.
அப்படி அப்படி ஒரு சூழல் வந்துச்சுன்னா என்னவாகும் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஸோ இது எல்லோருக்கும் அவரவருக்கு பார்வையில் ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது. ஓராண்டுக்கு முன்பு, பொது தேர்தலுக்கு ஓராண்டிற்கு முன்பு வருகின்ற பொழுது இந்த எல்லா கட்சிகளுக்குமே அது கூடுதல் சவாலை கொடுத்துருக்குன்னு தான் நான் பார்க்குறேன்.
ஒரு பக்கம் வந்து இது கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை இப்பவே எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருக்கு.
ம்
அது வந்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான பேச்சுவார்த்தை. இது வந்து பிளேயரை தன்னுடைய பிளேயர் யாரு, தனக்கு யாரு சாதகமா இருப்பா அப்படிங்கும்போது நீங்க சொல்ற மாதிரி எல்லாருக்குமே சவால், எல்லாரும் கிரவுண்ட்ல நின்னாதான் அதை ப்ரூவ் பண்ண முடியும். அது ஒரு அலையன்ஸ்க்கான ஒரு பாதைக்காவது அது யூஸ் ஆகும். அந்த வகையில பார்த்தா இந்த ஐந்து முனை போட்டியா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறீங்களா?
ஐந்து முனை போட்டியாக மாறுமாங்கிறது எனக்கு டவுட்டு தான் திருப்பியும்.
ம்.
ஏன்னா அதிமு அதிமுக ஒருவேளை கண்டிப்பாக விக்கிரவாண்டி மாதிரி அங்கே புறக்கணிக்க வாய்ப்பு இல்லை அவங்க. ஏன்னா விக்கிரவாண்டியில் வந்து பாமக வலுவாக இருந்ததுனால பாமகவினுடைய கோட்டையில் போய் நம்ம போட்டியிட்டு மூன்றாவது இடத்துக்கோ நான்காவது இடத்துக்கோ தள்ளப்பட்டுட்டோம்னா நமக்கு அது பெருத்த அவமானமாக போகுங்கிறதுனால அவங்க கிளவராக ஒதுங்கிட்டாங்க. ஆனால் அங்கே அப்படி இல்லை. ஈரோடை பொறுத்தளவில் அவங்க கண்டிப்பாக போட்டியிடு இடணும் இடுவாங்க நான் எதிர்பார்க்குறேன், நம்புகிறேன், இட இட போட்டியிடக்கூடும்னு. ஸோ அப்படி போட்டியிடுகிற பொழுது திமுக நிச்சயமாக களத்தில் இருக்கும், அதிமுக களத்திற்கு வந்தால் அதிமுக, நாம் தமிழர் உறுதியாக களத்தில் இருக்கும், மூன்று பேர். பாஜக ஆனால் மும்முனை போட்டியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. பாஜக ஒருவேளை களத்திற்கு வந்தால் நான்கு முனை போட்டியாக மாறும். பாஜக களத்துக்கு வரல அப்படின்னா அது மூன்று முனை போட்டியாக இருக்கும். ஒருவேளை அதிமுகவும் களத்துக்கு வரலன்னு வைங்க, அது வந்து இருமுனை போட்டியாக, அஞ்சு முனை போட்டிக்கெல்லாம் வாய்ப்பு அங்கே எவ்வளோ தூரம் இருக்குன்னு எனக்கு தெரியல. இருமுனை போட்டியாக கூட மாறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது.
அப்ப ஈரோடு மக்களுடைய மனநிலை இப்படி ஒரு இடைத்தேர்தலை சந்திக்கிறது அப்படிங்கிறது.
ம்
இன்னொரு பக்கம் வந்து கடந்த முறை இடைத்தேர்தலுக்கு நம்ம கிரவுண்டுக்கு ஒர்க் கிரவுண்ட் ஒர்க்கில் பார்க்கும் பொழுது அவங்க சொன்னது என்னன்னா, ஒவ்வொரு முறை அது வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் ஏரியா, அங்கே வந்து நிறைய பணப்புழக்கம் உள்ளது, அவங்க அஃபிஷியலாக எடுத்துகிட்டு போகிறதுக்கெலாம் ஒவ்வொரு முறையும் செக்கிங்ஸ் இந்த இப்போ இன்றைக்கே அமலுக்கு வந்துருச்சு.
ஆமாம்,
அப்போ வந்து அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் சவால்கள் இருக்கிற ஒரு அயற்சி இருக்கும்ல, அவர்கள் இதை எப்படி எதிர்கொள்வாங்க அப்படின்னு பார்க்குறீங்க?
இல்லை அது எதிர்கொண்டு தான் ஆகணும், ஒரு வழி இல்லை. இல்லை, நீங்கள் ஒரு இடைத்தேர்தல் என்று வருகின்ற பொழுது இந்த சிக்கல் இருக்கும். இது இடைத்தேர்தலுக்கு மட்டும் இல்லை, இல்லை பொது தேர்தல் காலகட்டத்திலையும் இது இருக்குது. இப்போ நீங்கள் எல்லா தேர்தல் வருகின்ற பொழுதும் தேர்தல் ஆணையத்தினுடைய கெடுபிடிகள் இருக்கிறது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்று தான். பிப்ரவரி அஞ்சு நீங்கள் கிட்டத்தட்ட டைம் வந்து ஒரு ஒன் மந்த் இருக்குது. அதில் ஒரு மாத காலகட்டம் அவர்கள் வந்து அதை இதை தாங்கிக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு சிக்கல். இதில் பிரதான சிக்கல் நீங்கள் கேட்ட ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஏன்னா அந்த மாவட்டத்திலேருந்து இந்த பொங்கல் சார்ந்த, இப்போ பொங்கல் வருது சமீபத்தில், மிக ஆமாம் எல்லாமே நிறைய மஞ்சள் ஆடைகள் எல்லாத்துக்கும் வந்து நிறைய விஷயத்துக்கு நம்ம வந்து அதை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பகுதி.
மஞ்சளுக்கு ரொம்ப ஃபேமஸான மாவட்டம், ம் எல்லாத்துக்குமே அது. ம் ம்
இப்போ வணிகர்கள் எந்த இடத்துலும் பாதிக்கப்படாத விதத்தில், ஏன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய கெடுபிடிகளால் நீங்கள் இவ்வளோ ரூபாய்க்கு மேலே எடுத்துகிட்டு போனாலே சிக்கல் அப்படிங்கிற இடத்துல அங்கே வந்து பெரும் வணிகம் நிறைந்த பகுதி, வணிகர்கள் பாதிக்கப்படாத வகையில் இந்த தேர்தலை நடத்தி தர வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நீ இந்த ஒரு பக்கம் வந்து நாடாளுமன்றத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல்னு ஒரு மசோதாவை தாக்கல் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் ஒன்பது மாவட்டங்களுடைய உள்ளாட்சிக்கான கால கெடு முடிவடைகிற இந்த சூழல் இருக்கு இங்கே. ஆனால் இந்த பை எலெக்ஷனை மட்டும் வைப்பதற்கு தேர்தல் ஆணையம் அறிவிச்சாலும் இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் கால்குலேஷன் இருக்குல்ல, அது என்ன கால்குலேஷன்?
இல்லை, ஓராண்டுக்கு முன்பாக ஒரு தேர்தலை நீங்கள் வந்து ஆறு மாதத்துக்கு மேலே அதை வேகன்சியாக வைக்க முடியாது, வச்சிருக்க முடியாது.
வச்சிருக்க முடியாது, அது புரியுது.
அனௌன்ஸ் பண்ணி தான் ஆகணும். எப்படி அனௌன்ஸ் பண்ணி தான் ஆகணும்.
அதனால தான் அந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை சொல்லி இந்த கொஸ்டினுக்கு வந்தேன்.
ஆமாம், ஒரே நாடு ஒரே தேர்தல் அவங்களுடைய ஆசையாக இருக்கலாம். பட் அது இன்னும் அமல்படுத்தப்படலை. அது அமல்படுத்தப்படுவதில் நிறைய சிக்கல் இருக்குது, அதில் பல பிரச்சனைகள் இருக்குதுன்னு வைங்களேன். ஸோ அதனால் அது இப்போதைக்கு சாத்தியமானு தெரியல. அவங்களுடைய ஆசை அதுவாக இருக்கலாம். ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது நான் என்னுடைய வார்த்தை இல்லை, நான் இது தவறாக எடுத்துக்கக்கூடாது. மற்ற நண்பர்கள், பாஜக நண்பர்கள் இங்கே இல்லை. சுப்பிரமணிய சாமி சொன்னார், மோடிக்கு பைத்தியம் பிடித்து விட்டதுன்னார். லிட்ரலி இந்த வார்த்தை அவர் ஏன் வார்த்தை இல்லை, அது அவர் சொன்ன வார்த்தை. அல்ல, அது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயத்த நரேந்திர தாமோதரதாஸ் வந்து விரும்புகிறார் அப்படின்னு தான் தோணுது. இங்கே நான் ஏற்கனவே கடந்த முறை இதே விவாதத்தில் சொன்னேன், ஒரே நாடு ஒரே தேர்தலில் எனக்கு ஒரு விழுக்காடு கூட துள்ளியும் எனக்கு உடன்பாடு இல்லை, அதில் நிறைய சிக்கல் இருக்குது, அது ஜனநாயகத்துக்கு முற்றிலும் விரோதமானதுன்னு சொன்னேன்.
இல்ல அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கான்செப்டுக்குள்ளே போல, ஆனா அதை தான் இவங்க ஆதரிக்கிறாங்க.
ஆனால் இல்லை இல்லை ஆனால் ஆனால் எஸ் ஆனால் ஆனால்
ஆனா இங்க ஒரு ஆழம் பார்க்கவா இந்த இடைத்தேர்தல்னு ஒரு கேள்வி வருது இல்ல, அப்ப எப்படி அதை நடைமுறைப்படுத்துறதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
எஸ் எஸ் இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் ஆஸ் பர் ரூல் நடத்தி தானே ஆகணும். நீங்கள் ஆறு மாதத்திற்குள் நீங்கள் என்னென்னா இங்கே நீங்கள் வந்து இங்கேருந்து சட்டப்பேரவை செயலாளரிடமிருந்து கடிதம் போயிடுச்சு, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் கா ஈரோடு கிழக்கு வந்து காலியாக இருக்கிறது என்று அவர்கள் கடிதம் கொடுத்து விட்டார்கள் என்று சொன்னால் நீங்கள் நடத்தி தான் ஆகணும். ஆனால் இந்த இடத்துல நீங்கள் இன்னொரு விஷயத்தை கவனித்து பார்த்தீங்கன்னா, க எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது ஒரு பதினெட்டு பேர் ராஜினாமா பண்ணதை வந்து நடத்தாமலேயே தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தாங்க.
தள்ளி வச்சிருந்தாங்க. ஆமா,
தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு என்ன செஞ்சாங்கன்னா பொது தேர்தல் வரைக்கும் கொண்டு போனாங்க. ஏன்னா இடைத்தேர்தலை தனியாக நடத்தணும்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகவே இருந்திருக்க மாட்டார். அவருக்கு நல்லா தெரியும். பொது தேர்தலோடு சேர்த்து நடத்தினதுனால தான் அவருக்கு பெரும்பான்மைக்கு தேவையான I think என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் ஒன்பது சீட்டு நினைக்கிறேன். அந்த ஒன்பது சீட்டில் மட்டும் கரெக்டாக வெற்றி பெற்றார். வெற்றி பெற்று அவருடைய பதவி காலத்தை தக்க வைத்துக் கொள்ள முடிஞ்சுது. ஸோ அவங்க தள்ளி போட்ட வரலாறும் நமக்கு இங்கே இருக்குது. என்ன கேட்டால் இதை வந்து பொது தேர்தலோட சேர்த்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடத்தலாம் அப்படிங்கிறத நான் கடந்த முறை இந்த அரங்கில் வச்ச வாதம். ஆனால் இந்த வாதத்தை நீங்கள் ஒரு நாடு ஒரே தேர்தலோட யாரும் ஒப்பிட்டு விடக்கூடாதுங்கிறது நான் சொல்லுவேன். ஒரு நாடு ஒரே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது முற்றிலும் ஜனநாயக விரோதமானது. ஆனால் இப்போ ஓராண்டு தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கின்ற பொழுது நீங்கள் வந்து இந்த இடைத்தேர்தலை இப்பொழுது நடத்தாமல் நீங்கள் தள்ளி போட்டு வர இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொது தேர்தலோடே வந்து நடத்தலாம். அதில் ஒன்றும் தவறு இல்லை. இது எல்லாருக்குமே வந்து சிக்கல், எல்லோருக்குமே சவால். நீங்கள் இதை இதை விட ரொம்ப முக்கியம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முட்டை போடுற கோழிக்கு தான் வழி தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க ஊரில் பழமொழி. அந்த மாதிரி இந்த தேர்தல் இப்போ இந்த அரசியல் கட்சிகள் செலவு இருக்குல்ல, அது அது வந்து ரொம்ப பாவம். எல்லா கட்சியும் சேர்த்து சொல்கிறேன், அவங்க செலவு பண்ண போகிறவங்கள நினச்சா தான் பாவமாக இருக்குது.
பேசலாம்.